ஐயா, இப்போ யார் யாரெல்லாம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறீங்களோ அந்த திதி கொடுக்கறதுல நிறைய விசேஷம் இருக்குதுங்க ஐயா. அதை பற்றி நம்ம கொஞ்சம் பேசுவோம். இந்த முன்னோர்களுக்கு நீங்கள் திதி கொடுக்கறதுல ஆற்றுல, குளத்துல, கரையில் இந்த மாதிரி இடத்துக்களை தான் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி உள்ள காலத்தில் எங்கே திதி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுங்களா? ஆறு, குளம், ஏரி அல்லது வீட்டு கரையோரம் இந்த மாதிரி வாய்க்கால் ஓரத்துக்களை நதி இருக்கிற இடத்துல தான் அவங்க வந்து முன்னோர்களுக்கு திதி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு மூதாதிகள் ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி திதி எங்கே கொடுத்தாங்கன்னு தெரியுங்களா?
காசி ராமேஸ்வரம் தான்.
எருக்கலஞ்செடிங்க. சரிங்கம்மா.
காசி ராமேஸ்வரம்.
அப்பா அவ்வளோ தூரம் போயிட்டீங்க.
வீட்டில் கொடுத்துருப்பாங்க ஐயா.
ஆ, அதான் வீட்டில் தான் கொடுத்துருக்காங்க.
வீட்டில்.
வீட்டில் கொஞ்சம் தள்ளி
வீட்டில் இது வேற என்ன இன்ஜின் தண்ணி ஓடுற இடம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
தண்ணி போகிற இடம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
உண்மையான திதி எங்கே கொடுக்கணும்னு தெரியுங்களா ஐயா? யாருக்கு வருத்தப்படுற மாதிரி எதுவும் சொல்ல மாட்டேன். அந்த உண்மையான திதி எங்கே கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஆலமரத்துடைய வேரை பறித்து அந்த வேறு மேலே கொண்டு போய் திதி கொடுத்தீங்கன்னா 21 தலைமுறை சாபம் உங்களை விட்டு போயிடும். அது ஏங்க ஐயா ஆலமரத்தை கொண்டு போய் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க? ஆலமரம் என்ன நட்சத்திரம்? ஆலமரம் மக நட்சத்திரத்தை குறிக்குமா? மக நட்சத்திரத்து நேர ஆலமரம் வரும், கரெக்டுங்களா? அப்போது காலச்சக்கரத்துக்கு அது எத்தனாம் பாவங்க? அது மக நட்சத்திர வீடு. Very good. அஞ்சாம் பாவங்கிறது யாருங்க? முன்னோர்கள், பாரம்பரியம், பூர்வீகம், பாட்டை, இவங்களோட கணக்கெல்லாம் எங்கே வருதுங்க? அஞ்சாம் பாவம் வருது. அப்போ அந்த அஞ்சாம் பாவத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? மக நட்சத்திரம் இருக்குது.
மகம் பூரம் உத்திரம்.
இப்போ நீங்கள் ஒரு வம்சத்தை உருவாக்குறதுக்கு திருமண பொருத்தம் பார்க்குறீங்க இல்லையா? அந்த திருமண பொருத்தம் நீங்கள் பார்க்குற இடத்துல அந்த யோனி பொருத்தம் மட்டும் எத்தனை பாவம் வருதுங்க? தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், அப்புறம் அஞ்சாம் பாவம் வந்து அது யோனி வரும். அதை ஏன் ஆடுற 10 பொருத்தத்துக்கு ஆடுற வைக்கிற இடத்துல அந்த அஞ்சாம் பாவத்தில் மட்டும் ஏன் யோனியாக வச்சாங்க அப்படின்னா, அந்த அஞ்சாம் பாவம் என்பது புத்திரஸ்தானத்தை குறிக்குது. அப்போ குழந்தையை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னால் மக நட்சத்திரம் வந்து ஆண் எலியாகவும் பூர நட்சத்திரம் வந்து பெண் எலியாகவும் அதிகமாக இனப்பெருக்கம் உருவாகக்கூடியது 16 நாளைக்கு ஒருக்கா குட்டி போடுறது எலி மட்டும்தான். அதனால தான் அங்கே வந்து அதிகமான இனப்பெருக்கம் இருக்கிறதுனால தான் அஞ்சாம் பாவம் யோனின்னு வச்சு அதன் மூலியமாக குழந்தைய உற்பத்தியாகி கொண்டு வந்திருக்காங்க. புரியுதுங்களா ஐயா? அதானே? அப்போது அந்த அஞ்சாம் பாவத்துக்குள்ளே அந்த மக நட்சத்திரங்கிற ஆலமரம் அங்கே இருக்குது. அப்போ அந்த பூர்வீகத்தினுள்ள முன்னோர்களெல்லாம் பிறந்து பிறந்து காலமாயிட்டாங்கன்னா ஆலமரம் போல் தலைக்குன்னு சொல்லித்தானே அவங்க வாழ்த்துவாங்க.
ஆள் போல் தழைச்சு அருகு போல் வேரூன்றி, அப்படி தான் அந்த காலத்தில் வாழ்த்துறாங்க. அப்போ அந்த ஆலமரத்திட்ட கொடுக்கும்போது நீங்கள் அந்த பிண்டத்தை கொண்டு போய் வேரை பறித்து அந்த வேர் கட்ட பிராமணரை கூட்டிகிட்டு போய் தர்ப்பப்பில்லு வராதுக்கு முன்னாடி அந்த ஆலமர வேரில் கொண்டு போய் நீங்கள் எத்தனை பிண்டம் கொடுக்குறீங்களோ அத்தனை பிண்டத்தையும் அந்த மக நட்சத்திர வழியாக மேலே பூலோகத்துக்கு போய் கேதுங்கிறது மோட்சத்துக்கு போய் அடுத்த பிறவி உருவாகுது. எப்படி? அப்போ அது யோனி தானுங்க ஐயா. அப்போ ஒரு உற்பத்தி ஆகணும்னா ஒரு குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு யாரோ ஒருத்தர் மக நட்சத்திரம் பூர நட்சத்திரக்காரர் ரெண்டு பேர்த்துக்கும் அவங்க வீட்டில் போய் குழந்தை இல்லாதவங்க ஒரு நாள் அவங்க வீட்டில் தங்கி விருந்து சாப்பிட்டுட்டு அவங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு கரு உருவாகும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் தானே ஆணிலையும் பெண்ணிலையாக வருது. இனப்பெருக்கம் எங்கே இருக்குது? அப்போ மக நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த இனப்பெருக்கத்தை உருவாக்குனதே அங்கே தான் வருது.